மவுண்ட் ரோட்டில் உள்ள அப்போலோ மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தபோது, என் குலுங்கும் கைகளில் இருந்த மருத்துவ அறிக்கை என் மரண தண்டனையை ஆங்கிலத்திலும் தமிழ் மொழியிலும் வெளிப்படையாக எழுதியிருந்தது. எதிர்பாராதிருந்தாலும் இது எனக்கு வந்த கர்மவினையாகவே உணர்ந்தேன். பெருமையாக ஓடும் ஆட்டோக்களை பார்த்து என் அண்ணா அர்ஜுன் கிருஷ்ணனிடம் விநாயகர் கோயிலில் தினமும் அவருடைய வேண்டுதல்கள் நிறைவேறியதாகச் சொல்லும் ஆசையுடன் இருந்தேன். அந்த நேரத்தில் என் மொபைல் தொலைபேசி பக்தி பாடலான கந்த சஷ்டி கவசம் வைதேகியின் ரிங்டோனுடன் ஒலித்தது. பிரியா, இன்று அண்ணாவின் பிறந்த நாள். முழு குடும்பமும் எங்கள் பாரம்பரிய வீட்டில் கூடுகிறது. கூடவே பெரியம்மாவும் வருகிறார். நீயும் எங்களுடன் சேர்வாயா? வைதேகி என் சம்மந்தி. அவள் என்னை பிரியா என்று அழைக்க, என் அண்ணாவை அவள் எளிதாக அண்ணா என்று அழைக்கிறாள், என்னுடைய அன்பான உறவு போல். அந்த அண்ணா என்னை பொதுவில் பிரியா கிருஷ்ணன் என்று அழைப்பார். ஆனால் அவளுக்கு வைடு என்று பாசமாக கூப்பிடுவார். வணிக சந்திப்புகளிலும் கூட. அவரது பாசத்தில் உள்ள வேறுபாடு காலை காப்பி மற்றும் மாலை டிகிரி காப்பி என்ற வேறுபாடு போல தெளிவாக இருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் நான் கவனமாக அவரது பிறந்தநாள் பரிசுகளை தேர்ந்தெடுப்பேன். நள்ளியிலிருந்து காஞ்சிபுரம் பட்டு வேஷ்டி, எம் எஸ் சுப்புலக்ஷ்மியின் அரிய கச்சேரி பதிவுகள் அல்லது மைசூரிலிருந்து சந்தனத்தூள் அகர்பத்தி. ஆனால் அவை அனைத்தையும் அவர் ஒரு பார்வை கூட விடாமல் தள்ளி போடுவார், என் வாழ்க்கையிலும் என்னை தள்ளியபடியே. ஆனால் இந்த ஆண்டின் பரிசு என் மரண சான்றிதழ் அவருக்கு மகிழ்ச்சி தரும் என்பது உறுதி. இவ்வளவு ஆண்டுகளாக அவர் கோயிலில் வேண்டியதுதான் இது அல்லவா? ம், நான் விரைவில் வந்து சேருவேன், நான் மெதுவாக பதிலளித்தேன். வைதேகி போன் வைக்கும் முன் பின்னணியில் அண்ணாவின் குளிர்ந்த குரல் தமிழ் மொழியில் கேட்கப்பட்டது. அந்த வெளிநாட்டவனை ஏன் அழைக்கிறாய்? அவள் சுப நிகழ்ச்சியை கெடுக்கும். நான் பத்து வயதில் இருந்தே நம் ஆம்பாசிடர் கார் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் களைப்பில் நின்ற நாள் முதல் நான் என் சொந்த பாரம்பரிய வீட்டில் தேவையற்ற வெளிநாட்டவளாகவே இருந்து வருகிறேன்.